அதிகாரம் அறிவுடைமை. குறள் 1. அறிவற்றங் காக்குங் கருவி செறுவார்க்கு உள்ளழிகல் ஆகா அரண். அறிவற்றங் காக்குங் கருவி செறுவார்க்கு உள்ளழிகல் ஆகா அரண். இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறிவுன்றது நம்மளை அழிவு வராமல் காக்கும். அது மட்டும் இல்ல, நம்மளை எதிர்க்கிறவங்க பகைவரால கூட அந்த அறிவுன்றதை அழிக்க முடியாது அப்படின்றது தான் மூணு பேருமே வேற வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூவா விளக்க உரை: அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். சாலமன் பாப்பையா: அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத ஒரு உட்கோட்டை. கோட்டைனாலே நமக்கு உள்ள இருக்கிறது அப்படின்றாங்க. ஒரு கோட்டை மாதிரி அதை அழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. கலைஞரோட விளக்க உரை: பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. மூணு பேருமே ஒரே விஷயத்தை தான் வேற வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அறிவுன்றது அழிவு வராமல் காக்கும் அரண்.